சீட்டுலேருந்து ஃபுட்பால்லாம் அடிக்கக்கூடாது பஸ்ஸில்.
அண்ணே சாப்பாடு இருக்குமாண்ணே?
அது தம்பி இருக்குடா, உள்ள போ, உள்ள போடா, உள்ள போடா. ஏன்டா சாப்பாடு சாப்பாடுன்ட்டு.
அண்ணா பஸ் எங்கண்ணா போகுது?
பஸ்ஸு பரலோகம் போகுது தம்பி.
அண்ணா எவ்வளோ?
அது ஃப்ரீ தான் தம்பி.
ஃப்ரீ அண்ணா, சூப்பர்ண்ணே. நல்லா போர்
தம்பி தம்பி உட்காரு உட்காரு, உனக்கு லாஸ்ட் சீட்டு புக் பண்ணி வச்சிருக்கேன். போ போ போ.
ரைட்ண்ணே.
வண்டியை ஸ்டார்ட் பண்ணுவோம். பழைய பஸ்ஸுன்னு கொஞ்சம் லேட்டாக ஸ்டார்ட் ஆகும். ஸ்டார்ட் ஆகிட்டு போமா தம்பி. உங்களுக்கு யாருக்காவது ஏதாவது பிரச்சனை இருந்தால் அண்ணன்ட்ட சொல்லுங்க, அண்ணன் பார்த்துக்கிட்டேன். ரோடும் சரியா போட்டு வைக்க மாட்டேங்கான்ப்பா. சீ குண்டு குழியுமா இருக்கு.
ஏ டிரைவர் வண்டி நிப்பாட்டு, வண்டி நிப்பாட்டு.
ஏ உனக்கு என்னையா வேணும்? புட்றா, உனக்கு என்னடா வேணும்?
வண்டி அப்படியே திருப்பி நம்ம வீட்டு பக்கமா விடுங்க.
ஆ தம்பி இது ஒண்ணு போனா எண்டு டு எண்டு நேரா பரல வந்தா எங்கேயும் நிக்காது, திரும்பாது.
வண்டி நிக்காதா?
ஆ நிக்காது தம்பி. ஏன்னா உனக்கு இப்ப என்னப்பா பிரச்சனை
ஏன்னா போனை வச்சுட்டு வந்துட்டேனே.
தம்பி? போன் இருந்தாலும் பரலோகத்துக்கு போக முடியாது தம்பி. போன் முக்கியமா பரலோகம் முக்கியமா தம்பி உனக்கு?
ஏன்னா பரலோகம் முக்கியம் தானே. அங்க வந்து யாருண்ணா இருக்கா? பரலோகத்துல யாருண்ணா இருக்கா?
யார் இருக்கா?
ஏன்னா ஏசப்பா இருக்காருண்ணே.
ஆமா அவர் இருக்காருடா, அவரை பார்க்கறதுனால நம்மள போயிட்டு இருக்கோம்.
ஏன்னா அவரை நான் மட்டும் பார்த்தா போதுமாண்ணே?
போதும்டா.
ஏன்னா அவர் கூட ஒரு செல்ஃபி எடுக்கணும், அந்த இடத்துல நின்று ஒரு போட்டோ எடுக்கணும், அதை ஸ்டேட்டஸ் வைக்கணும், எல்லாரும் பார்க்க வேண்டாமாண்ணே?
தம்பி நீ போன் பைத்தியமா?
ஏன்னா என்னண்ணே வாங்கண்ணே நம்ம ஒரு செல்ஃபி எடுப்போம். உங்க ஃபோன் இருக்கானே?
போன் நானும் போன் யூஸ் பண்றது இல்லடா
அப்படியாண்ணே? என்னென்ன பண்ண? ஏன்னா வாங்கண்ணே எங்கள் வீட்டு வர போயிட்டு போவேண்ணே.
தம்பி. பஸ் நிக்காது, இப்போ நான் பஸ் எடுத்துட்டு கிளம்புறேன், நீ வெயிட் பண்ணு. நம்ம ஆண்டவரை பார்த்துட்டு ரிட்டர்ன் வரும்போது எடுத்துக்கலாம்.
அண்ணா அப்படியாண்ணே? அப்போ ஒன்று பண்ணுங்க, ஏசப்பாவோட இன்ஸ்டாகிராம் ஐடி ஃபேஸ்புக் ஐடி எதாவது இருந்தால் எனக்கு அனுப்பி விடுங்க.
என்னடா
என் நம்பர் தரேன், நோட் பண்ணிக்கோங்க.
தம்பி? இப்பதானே சொன்ன அண்ணன்ட ஃபோன் இல்லைன்னு.
அப்படியாண்ணே? சரிண்ணே, அப்போ நான் வீட்டுக்கு போகிறேண்ணே, ஃபோன் இல்லாமல் எனக்கு போர் அடிக்குது.
தம்பி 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 என்ன இதுக்குன்னா கோச்சிக்கலாமா தம்பி? ஏசப்பா ஃபேஸ்புக் கிரியேட் பண்ண சொல்லுவோம் தம்பி. கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கு தம்பி. ஏன் தம்பி?
சரிண்ணே நான் வீட்டில் போகிறேன், நீங்கள் ஏசப்பா ஐடி இருந்தால் எனக்கு அனுப்பி விடுங்க, நான் அவர்கிட்ட மெசேஜ் பண்ணிக்கிறேன். பரலோகம்லாம் போகல, ஃபோன் இல்லாமல் எனக்கு போர் அடிக்கிறேன்.
சார் இந்த பயம் வேற, ஃபோன் இருந்தால் தான் பரலோகத்துக்கு வருவேன்ட்டான். அடுத்து எவனா சாப்பாடு இருந்தால் தான் பரலோகத்துக்கு போவேன் மாமா இருக்கு. நம்ம போவோம். உங்களுக்கு வேற ஏதாவது பிரச்சனை இருக்காடா?
செம ஸ்மெல்லாக இருக்கு. ஏன்னா வண்டி நிறுத்து, வண்டி நிறுத்து.
இப்பதானடா ஒருத்தன் போனான், அதுக்குள்ள ஏன்டா
என்ன வெளியே புரோட்டா வைக்காங்கண்ணே, நல்லா இருக்குண்ணே, சாப்பிட்டு வருவோம், வாங்க போவோம்.
தம்பி? நீ இப்போ இங்க வந்து ஆசனம் போயிட்டு இருக்கு. நம்ம ஆசன சாப்பாடுலாம் முடிஞ்சிட்டு நம்ம ஆண்டவர்கிட்ட போய் ஃபுல் மீல்ஸே கட்டுவோம் வா
வாங்க, இங்கே புரோட்டா சாப்பிட்டு போவோம், வயிறு பசிக்குண்ணே எனக்கு.
தம்பி. நான் டிரைவர் தம்பி, ஆ ஸ்டேரிங்கை விட்டுட்டு வண்டியெல்லாம் எடுத்துட்டு வர முடியாது தம்பி. எதா இருந்தாலும் அங்க நின்று பேசணும்.
ஏன்னா சாப்பாடு முக்கியம்.
ஏ தம்பி சாப்பாடு முக்கியம் தம்பி, வா தம்பி ஆண்டவரை பார்த்துட்டு வரலாம் தம்பி.
ஏன்னா சாப்பிட்டாதான் போக முடியும். என்ன பேசுதிய?
ஏடா நீ இப்படி பேசிட்டு இருந்தீங்கன்னா ஒரு ஒருத்தையும் பிடிச்சி தள்ளி விட்டுருவோம்.
நான் போறோம்னே, நான் போறேன்.
போங்கடா போங்கடா. ஆ வரலாம் பாருங்க. தம்பி.
ஆ ஹலோ மாப்பிள்ள.
என்ன எவனும் இன்னும் எந்திக்கலையே.
ஆ டிக்கெட் போட்டாச்சா?
ஸ்கிரிப்ட் படி இந்நேரத்துக்கு ஒருத்தன் எந்திரிச்சிருக்கணும்.
ஆ டிரைவர் வேறு அவன் பாட்டு போயிட்டு இருக்கான். யார் யா டிரைவரு? டிரைவரு டிரைவர் எந்திரியா.
ஏ தம்பி, தம்பி பஸ் ஓட்டும் போது ஃபோன் பேசக்கூடாது தம்பி, ஃபோனை வாங்கியா நீங்க?
தலைவன் படம் பார்க்கணும் இன்னைக்கு.
தம்பி தலைவன் படம் முக்கியம் தான் தம்பி.
வந்துட்டேன், நான் பாட்டு வந்துட்டேன் மறந்தாப்புல.
ஆண்டவரை பார்க்க போகணும் தம்பி. நீங்க ஏன் தம்பி தலைவரை படம் வாங்கிங்க? ஆண்டவர் தான் தம்பி நமக்கு ஒரே தலைவர்.
தலைவன் படத்தை என்ஜாய் பண்ணும்.
தம்பி இப்படி படம் பார்க்காதீங்க தம்பி, நான் அனுபவத்தில் சொல்றேன்டா, உயிரை கொடுக்கு தம்பி.
தலைவனுக்காக உயிரை கூட கொடுப்பேன்.
ஏன் தம்பி ஆண்டவரை பார்த்துட்டு வந்துடா தம்பி, நம்ம நாளா கழிச்சு கூட போய் பார்த்துக்கலாம் தம்பி.
என் மாப்பிள்ளை எனக்காக டிக்கெட் போட்டோம், வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
நம்ம நாளா கழிச்சு போய் வைக்கலாம், ஆண்டவர் இப்போ பார்க்க போவோம்.
வண்டி நிறுத்தியா? நான் போய் வண்டி நிறுத்தியா? உன் வண்டியில தெரியாம ஏறிட்டேன், மன்னிச்சுக்கோ.
சரப்பணி கிளம்பு தம்பி, நீ ஸ்கிரிப்டில் நீ உள்ளதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க போ. இனிமே எவனாவது இறங்கினாவனா பஸ்ஸை கொண்டு வாய்க்கால்ல சாத்திர வேண்டியதான்.
நான் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா? என் மேலே சாஞ்சு சாஞ்சு உழுத என்னைய வண்டி ஓட்டுத டிரைவரு
யாவுனா எஞ்சி எஞ்சி வராதீங்கப்பா, எல்லாரும் என்னை கவர் பண்ணிட்டு இருக்கீங்க.
சாஞ்சு சாஞ்சு விழுந்துட்டு இருக்கான். எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா?
தம்பி ஆண்டவர் தான் தம்பி பெரிய, நீ ஏன் தம்பி இடையில இடையில வார?
ஏன் மேல விழுந்துட்டு இருக்கான்.
சே தம்பி, உன் மேல விழுந்தானே அவனை தூக்கி எங்கேயோ போடுறா.
போங்க டிரைவரு.
அவனை ஒரு ஒருத்தனா கலண்டு கலண்டு போறானே, நான் எங்க ஓடி போவேன்?
எவ்வளவு மைக்ல இருந்து இறங்கிறது.
தம்பி எங்கே போகிறீங்க ரெண்டு பேரும்?
அண்ணா அண்ணா எந்தினா.
வண்டி வேற ஓட்ட போர் அடிக்கி.
அண்ணா அப்பா கூப்பிடுறா.
அப்பா அப்பா, பஸ் மாதிரி வந்துட்டோம்.
என்னடா அப்பா அப்பா காணா ஓடிடும்.
இவனால எதுவுமே சொல்லாம எந்திரிச்சு போறான். தம்பி ஸ்கிரிப்ட் படி நீ ஏதாவது சொல்லிட்டு போகணும்டா, நீ சும்மா சும்மா இஷ்டத்துக்கு போறீங்க. ஓகே, பரலோகத்துக்கு வந்தாச்சு. நீ எத்தனை பேர் இருக்கான்னு தான் தெரியல. ஏ எப்போ தம்பி இங்க இத்தனை பேர் வந்தாங்களே தம்பி, எங்க தம்பி?
எல்லாரும் போயிட்டாங்கண்ணே.
என்னடா தம்பி எல்லாரும் ஒரு ஒரு காரணத்தை சொல்லி போனாங்க, நீ ஏன்டா எதுவும் சொல்ல போகாம இருக்க?
எனக்கு நிறைய கமிட்மெண்ட்ஸ், நிறைய வேலை இருக்க தான் செய்யுது. ஆனாலும் கூட பரலோகத்துக்கு போகணுங்கிற ஒரு ஆசையில் தானே வந்துட்டேன் நான்.
உன்னைய மாதிரி தான் தம்பி எல்லாரும் இந்த உலகத்துல என்னன்னா பணத்தாசை, பொருள், எனக்கு இது பிடிக்கும் அது பிடிக்கும்னு மன சுய ஆசையை விரும்பி என்னன்னா ஆண்டவர் விட்டுருந்தாங்க. உன்னைய மாதிரி உள்ள பசங்க வந்து என்னன்னா ஆண்டவர் வந்து இது பண்ணாம இருக்காங்க. அது ஒவ்வொருத்தரும் என்னன்னா தன்னோட சுயத்தை வெறுத்து என்னன்னா ஆண்டவரோட சிலுவையை கொண்டு வந்து என்னன்னா பரலோகத்துக்கு வரணும். இதுதான் வந்து என்னன்னா ஆண்டவர் விரும்புகிற ஒரு காரியம். Thanks.